Okay. கால வைத்தியம் அப்படின்னா என்ன சித்தர்கள் பயன்படுத்திய நித்திய பஞ்ச சுத்தி முறைன்னா என்ன அப்படிங்கறத முழுமையாக ஐந்து நாளில் ஐந்து மணி நேரத்தில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும் அவசியம் எல்லாரும் கலந்துக்கங்க ரொம்ப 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 எளிமையான முக்கியமான தகவல்கள் இருக்குதுல விருப்பத்தொகை வகுப்புங்க விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது நீங்க உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அமௌண்ட் செலுத்தி கட்டணம் செலுத்தி நீங்க கலந்துக்கலாம் ஒரு டொனேஷன் வகுப்பு மாதிரி

அக்கால வைத்தியம் எனப்படும் சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறையாகிய ஐந்து நாள் வகுப்பில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டிய எளிமையாக கற்றுக்கொள்ள வேண்டிய அக்கால வைத்தியம்